பந்தாம்பட்டி என்ற கிராமத்தில் பிரபு என்பவர் தன் மனைவி குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தார். சில வருடங்களாக தொடர்ந்து மழை பெய்யாததால் அந்த கிராமத்தில் பயிர்கள் வளரவில்லை. பஞ்சம் ஏற்பட்டது. அதனால் மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தனர். இதற்கு முன்பு இப்படியொரு நிலை ஏற்பட்டிருக்கிறதா? அப்பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று பிரபு அந்த ஊரில் இருந்த வயதான முத்தையாவிடம் கேட்டார். வறட்சி என்று எதுவும் ஏற்பட்டதில்லை. ஆனால் நான் சிறியவனாக இருந்தபோது கடுமையான மழை பெய்தது. அதன் காரணமாக ஒரு பெரிய ஆறு உருவாயிற்று. இங்கு நம் ஊர் இருக்கிறது. ஆற்றின் மறுபுறம் முல்லைவனம் என்ற மிகச்சிறந்த காடு உள்ளது. நம் ஊரும் முல்லைவன காடும் ஒன்றாக இருந்தன. ஆனால் அந்த நாளில் பெய்த மழை பெருக்கெடுத்து ஓடி ஆறாக மாற்றம் பெற்று இரண்டையும் பிரித்து விட்டது. முல்லைவனத்தில் மிகச்சிறந்த மரங்களும் மூலிகைச் செடிகளும் இருக்கின்றன. அந்த வளமான காடுகள் இப்பொழுது நம்முடன் இருந்தால் நம்மூர் இவ்வளவு வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்காது என்றார். ஆனால் அந்த ஆற்றை நாம் யாரும் பார்த்ததே இல்லையே, அது எங்கிருக்கிறது என்று பிரபு கேட்டான். அதற்கு முத்தையா, அது பல மைல் தூரத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நானும் அதை பார்த்ததில்லை என்றார். ஓ, அப்படியா? நான் அந்த ஆற்றை தேடிச் செல்கிறேன். மேலும் முல்லைவனம் காட்டிற்கு செல்லும் வழியையும் அறிந்து வருகிறேன். அப்போதுதான் இந்த வறட்சிக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று முத்தையாவிடம் கூறி தனது மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தெரியப்படுத்திய பிறகு பிரபு பயணமாக கிளம்பினான். அந்த முல்லைவன காட்டை தேடி பிரபு நடக்கத் தொடங்கினான். பல மைல்கள் நடந்து வந்த பிரபு இனி என்ன செய்வது என்பது தெரியாமல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது இயற்கை சூழலில் ஒரு அழகான கோயில் கண்களுக்கு தெரிந்தது. அது மிகவும் பழமையானதாக இருந்தாலும் மிகுந்த அழகும் அமைதியுமாக இருந்தது. ஆனால் கோயிலை சுற்றி யாரும் காணப்படவில்லை. அந்த கோயிலை பார்த்தவுடன் இங்கு சிறிது நேரம் தங்கி ஓய்வெடுத்து விடலாம் என்று எண்ணி கோயில் அருகே சென்று அமர்ந்தான். பிரபு கோயிலின் அருகில் அமர்ந்தவுடன் எங்கிருந்தோ ஒரு மென்மையான மந்திர ஓசை கேட்டது. கோயிலின் சுவற்றில் பாசி படிந்த ஒரு கல்வெட்டை கண்டான். அதை துடைத்த போது பழமையான எழுத்துக்கள் வெளிப்பட்டன. மறைந்த ஆறு காலத்தின் வேர்க்கீழ் உறங்கும். மறந்த பாதையை கடந்து செல்லும் ஒருவனே அதை விழிப்பிக்க முடியும். இதை கண்ட பிரபு மறைந்த ஆற்றை கண்டுபிடிக்க இது ஒரு குறியீடாக இருக்கலாம் என்று உணர்ந்தான். பதிலை அறிய அவன் கோயிலில் இரவு தங்க முடிவு செய்தான். நள்ளிரவில் பிரபு கோயிலின் உள்ளே ஒரு ஒளி மின்னுவதை கவனித்தான். அருகில் சென்று பார்த்தபோது பழமையான கல் சிற்பத்தில் ஆற்றின் உருவம் செதுக்கப்பட்டிருந்தது. அதற்கு கீழே ஒரு விரிசலில் இருந்து நீர் சொட்டியது. ஆர்வத்துடன் தரையை ஆராய்ந்த போது அவன் மறைக்கப்பட்ட படிக்கட்டுகள் இருப்பதை கண்டான். இது மறைந்த ஆற்றின் பாதையா என்று நினைத்த அவன் துணிவுடன் அந்த இருண்ட வழியில் நடக்கத் தொடங்கினான். அவ்வாறு நடக்கும்போது ஒரு பழமையான கால்வாயின் வழியாக மெல்ல நீர் ஓடுவதை கண்டான். இது மறைந்த ஆற்றின் வழியா என்று எண்ணி அவன் ஆழமான இருட்டிற்குள் மேலும் நடந்தான். அந்த நீர் ஓடும் வழியை தொடர்ந்து நடக்கத் தொடங்கினான். சில நேரம் கழித்து ஒரு அகலமான இடம் வந்தது. அங்கே ஒரு பழைய கல்வெட்டு இருந்தது. அதில் செதுக்கப்பட்ட வார்த்தைகளை படித்தான். ஆற்றை விழிப்பிக்க அதன் மூலத்தை திருப்ப வேண்டும். இது என்ன அர்த்தம் என்று பிரபு வழியை தேடிக்கொண்டிருந்தான்.
பிரபு கல்வெட்டின் அர்த்தத்தை புரிந்து கொண்டான். நீரின் மூலத்தை மறைத்திருந்த பாறையை நகர்த்தி விட்டான். ஒரு சில நொடிகளில் நீர் வேகமாக பாயத் தொடங்கியது. மெல்ல மறைந்த ஆறு உயிர் பெற்று பெருக்கெடுத்து ஓடியது. கிராமத்துக்குள் நீர் சென்று வறட்சி முடிவுக்கு வந்தது. மக்களெல்லாம் மகிழ்ச்சியுடன் பிரபுவை பாராட்டினர். பிரபு திரும்பி பார்த்தான். முல்லைவனம் போலயே தனது ஊரும் நல்ல செழிப்பை பெற தொடங்கியிருந்ததை பார்த்து மிகவும் மகிழ்ந்தான். இக்கதையின் மூலம் நாம் அனைவரும் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், எத்தகைய சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் வாழ்க்கையில் புது வழிகளை உருவாக்கி வெற்றி தரும் என்பதே ஆகும். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.